Nanjilvel real estate Nagercoil city லிமிட்டுக்குள்ளால road ஃபேஸிங்கில் அதிகமான ஃப்ரண்டேஜ் இருக்கிற அளவுக்குள்ள அழகான ஒரு தென்னந்தோப்பு இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்து. இந்த தென்னந்தோப்பு சூரங்குடி ஏரியா பக்கத்தில் தான் இருக்குது. காங்கிரீட் ரோடு ஃபேஸிங்கில் இருக்குது. இந்த இடம் ரெசிடென்சியல் ஏரியாவில் சேஃப் அண்ட் செக்யூர் பிளேஸாக இருக்குது. இந்த தென்னந்தோப்புமே நல்ல அழகான காய்க்கக்கூடிய மரங்களாக இருக்குது. இன்னும் வேலை செஞ்சு இன்னும் சூப்பராக பண்ணலாம். இன்னும் உள்ளுக்குள்ளால வேறு வேறு மரங்களெல்லாம் வைக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஒரு இடம் இது. தோட்டத்துக்குன்னுட்டு வாங்கி போட்டு தனியாக ஒரு பண்ணை வீடெல்லாம் வச்சு யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இதுக்கு நல்ல அழகான ஒரு லொக்கேஷன். இந்த தென்னந்தோப்பு எவ்வளவு சென்ட் இருக்குனாக்கா டோட்டலாக நாற்பது சென்ட் இருக்குது. செல்ல இருந்த தோட்டத்துக்கு ஒரு சென்ட்டுக்கு நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. அதுவும் நெகோசியபிள் தான். இந்த இடத்த உங்களுக்கு பார்க்கணும் வாங்கணும் அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்களுடைய நாஞ்சில்வேல் ரியல் எஸ்டேட் சேனலை இது வரைக்கும் ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.